சரி, உங்களோட ஒரு முக்கியமான கதை கதைக்கு தான் உண்மையிலேயே இன்றைக்கு நான் வீடியோவுக்கு வந்து அப்படி செய்து கொடுத்து கொண்டிருக்கிறா. இன்னும் நாங்கள் வெளியில நீங்கள் வந்து உறவினர்கள் இங்கே இருப்பீங்களா? அப்படியா நாங்கள் தேவை என்று சொன்னா எங்களோட தொடர்பு கொள்ளுங்க. அது
நாங்கள் பழம் ரெண்டு பழமைக்கு தத்தைமைக்கு அப்பா நான் முடியாத நாங்கள் பழம் பையன் தூபோம்.
தூக்கி
வணக்கம் வணக்கம் வணக்கம். இன்னைக்கு நாங்கள் தத்தை நாங்கள் பழம் பையன் தூபோம். வணக்கம் வணக்கம். நாங்கள் பழம் ரெண்டு பழமைக்கு தத்தைமைக்கு நாங்கள் ரெண்டு பழமைக்கு சின்னமைக்கு பியமைக்கு.
ஒரு பனங்காய் தூக்கி காட்டுங்க. பெருசு எதுக்கு போறீங்களோ? அம்மா
அப்பா நான் முடியாத.
தூக்கி வச்சுங்க. நீயும் பெரிய ஆள் தான், நேரம் இல்லையண்டு.
இந்த அழகு சின்ன, இந்த அழகு சின்ன
எத்தனை பனங்காய் அதில் இருக்கு? ம், நான் அது ஆதிராக்கா.
சின்ன.
ம், நல்ல பனங்காய.
ஓ சூரம் சூரம்.
ஆ சுகமின.
இந்த அழகு
ம்
இந்த
ம் தூக்கி போய் கட்டு, கையில் தூக்கி வச்சுடு.
அப்பா
ஆமாம், பனங்காய பாருங்க எப்படி இருக்குண்டு. அப்படியே ரித்திகை பார்ப்போம். ரித்திக் சின்ன தூக்கி வச்சிரு பாருங்க. நல்ல பனங்க என்ன ரித்திக். சரி, இப்போ வந்து நாங்கள் பனங்காய் முதல்ல புளியணும். பனங்காய் புளிஞ்சு அந்த சாறு வந்து எடுக்கணும், பனங்களி வந்து எடுக்கணும். அதுக்கு தான் வந்து முதல்ல மூள் உடைக்கிறோம். நான் ரித்திக் ரித்திக் தான் முழுமையாக பனங்காய் பணியாரம் செய்து காட்ட போகிறேன்.
கழுவணும் தம்பி, கழுவணும், பிரிக்காது.
நான் நமது
ஆள முகத்து முகத்தை பார்ப்போம்.
சரி அமதியாச்சு.
ஏன் அமர்த்தணுமா அது? ஆ, ஏன் மூள் உடைச்சிட்டு அமர்த்துறது?
அமதான் என்னன்னா
ஆ, இல்லை,
முந்தி முந்தி என்ன வியாபாரம் செய்றீங்களோ? அட நொந்து போச்சு போ தம்பி.
அது பழுதாயிடும்.
கை நோக்கும் பழுதாக கை
சரி,
இந்த குட்டியா சரி தண்ணி ஊற்றியாச்சு.
நொந்து போ.
ஹோஸ்.
கழுவுங்க.
நான் கழுவுங்க கழுவுங்க.
பனங்காய் கழுவி விடுங்க.
வடிவா ரெண்டு கையும் பாவிச்சு. ஆ
டி.
ம்
சரி, ரித்திக்கு நல்ல புள்ளை என்ன கலையிலங்கோ.
கழுவியாச்சு.
ஆ.
களைச்சி போட்டீங்க, போயிருங்க. சரி, இப்போ எல்லாம் வந்து தோல் நீக்கி வச்சாச்சு. இனிமே வந்து நாங்கள் அதை தண்ணியில் விட்டு புழிஞ்சு அந்த பனங்களி வந்து எடுக்க போகிறோம்.
கோய்.
இப்போ பனங்களி எல்லாம் புழிஞ்சாச்சு. அதை வந்து நாங்கள் வடிச்செடுக்க போகிறோம். இந்த அதில் தும்பு இருக்கிற தும்புகள் எல்லாமே வந்து வடிச்செடுக்க போகிறோம். பனங்களி வந்து இன்றைக்கி நாங்கள் 3 பனங்க எடுத்துனாங்க. ஆனால் நிறைய பனங்களி வந்திருக்கு. அனைவருக்கும் வணக்கம். நான் தாரகா. இன்றைய தினம் வந்து நான் காணொளி ஆரம்பிக்கிறக்குரிய அவசியம் இல்லாமல் போட்டது. ஏனென்று சொன்னால் எங்கண்ட ரித்திக் குட்டி வந்து காணொளி ஆரம்பித்து வச்சுட்டாரு ரித்திக். அப்போ வந்து இன்றைக்கு எங்களோட உறவுகள் கேட்ட ஒரு வீடியோ தான் பகிர்ந்து கொள்ள போகிறேன். என்னென்று சொன்னால் வந்து நிறைய நாட்களுக்கு பிறகு எங்களை நேசித்து பார்க்கக்கூடிய அன்புறவு ஒருத்தர் வந்து குடும்பமாக சேர்ந்து ஒரு வீடியோ போடுங்கன்னு சொல்லியிருந்தார். அதுக்கு வந்து இன்றைய நாள் தான் சரியான மாதிரி அமைஞ்சிருந்தது. அப்போ அதால் வந்து இன்றைய தினம் நாங்கள் எல்லாருமே சேர்ந்து ஒரு வீடியோ எடுப்போம் என்று சொல்லிட்டு வீடியோவை வந்து ரித்திக்குட்டியோட சேர்ந்து வீடியோ எடுத்தாச்சு. அதுக்கு பிறகு வந்து நான் வந்திருக்கிறேன். இனிமே இதை தொடர்ந்து உங்களுக்கு இன்னும் சர்ப்ரைஸான அகலெல்லாம் வரப்போ இன்னும் நிறைய நாட்கள் கழிச்சு என் கையில் என்ன இருக்குன்னு பாருங்க. கையில் வந்து பனங்களி இருக்குது. இது வந்து அம்மா வடிவாலாம் எடுத்து அரிச்சு எல்லாம் தந்துட்டா, க்ளீன் பண்ணி தந்துட்டா. இதை வந்து நாங்கள் இனிமேல் சுவையான ஒரு உணவாக மாற்ற போகிறோம். அதை எப்படி செய்யலாம் என்று சொல்லி தான் நம்ம வரப்போகிற விருந்தினர் வந்து உங்களுக்கு செஞ்சு காட்ட போகிறோம் நீண்ட நாட்களுக்கு பிறகு. சரி வாங்க, அப்படியே நாங்கள் வீடியோக்குள்ளே போகலாம். எங்களோட வீடியோ தொடர்ச்சியாக பார்க்குறீங்கன்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி ஒரு சப்போர்ட் ஒன்று தாங்கோ. அதோட பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணி விடுங்க. தொடர்ச்சியாக உங்களோட உறவுகள் மற்றும் நண்பர்களோட வந்து பகிர்ந்து கொள்ளுங்க. இப்போ வாங்க நாங்கள் போகலாம் வீடியோ.
சரி, விருந்தினர் விருந்தினர் எல்லாம் சொல்ல நீங்கள் உண்மையிலேயே பெரிய எதிர்பார்ப்போட இருந்திருப்பீங்களா? ஆனால் அப்படியான ஆள் இல்லைன்னா.
விருந்தினர் தான் இது. நிறைய நாளைக்கு பிறகு எதிர்பார்த்த ஒரு விஷயம் நடக்குது.
தாத்தாட்ட கொடுங்க.
என்னென்று சொன்னால் இந்த அளவு நாளும் உண்மையிலேயே வராதக்குரிய காரணம் என்னென்று சொன்னால், இப்போ தாரகா வீடியோ எடுக்கிற நேரம் எனக்கு ஏதாவது ஒரு வேலை இருக்கும்.
ம்.
ஒன்றில் நான் வெளுக்கிட்டாலே ஆதிராக்கு பிடிக்காது, பயம் பயம். நான் இந்த இடத்துல நர்சரிக்கு சாரி எல்லாம் புளியட்ஸ் பிடிச்சா குள்ளாறு அப்படி இப்பவும் வெளுக்கிடைக்கலாது.
<laughs>
அப்ப அப்படி இந்த கொஞ்சம் செட்டப் செய்து எடுக்கிறேன்னா சரியான கஷ்டமா இருக்கும்.
ம்.
மற்றது அங்கால போயிடுவோம்னா சரியான பொக்க நின்று செய்யலாது அந்த வீட்டுல சரியான கஷ்டம்.
ம்.
அப்ப நான் பார்த்தோம், நோவலா நீ எடுக்கிறதையே எடுத்துக்கொள்ளு, நாங்கள் எப்பயாவது ஒரு சந்தர்ப்பம் வரும் தானே. நான் அன்றைக்கு அந்த கோயிலுக்கு போனோம், அந்த மோகனாக்கா பார்க்க போனோம், அப்படியான ஒரு சந்தர்ப்பங்கள்ல சேர்ந்து எடுப்போம், மற்றபடி வேண்டாம்னு சொல்லி அப்படியே விட்டுட்டோம்.
ஓ.
அந்த கதையே விட்டுட்டோம்.
ம்.
வீடியோன்ற கதையே இங்க கதைக்கிறதே இல்லை.
ஏனெண்டா இப்போ வீடியோ வந்து எடுக்கிறதுக்கு வந்து கூடுதலாக இரவில் இல்லாட்டி விடிய காலமையில் அது வந்து சரி வராது வைக்க.
சரி வராத நேரம். சரி, இன்றைக்கு ஞாயிற்றுக்கிழமை உண்மையிலேயே ஒரு இப்போ சமையலும் வந்து எங்களுக்கு இன்றைக்கு அவசரமான சமையலும் இல்லை. நான் இதுகளை அதை முடிச்சு கொண்டு மாறுதலாக சமைக்கலாமன்ற ஒரு இது.
ம். ஓ.
அப்போ சரி, பெனங்காய் பணியாரம், பெனங்காயும் கிடைச்சிது, அதை வச்சு ஒரு பெனங்காய் பணியாரம் செய்வோமண்டு இந்த எல்லாம் களியெல்லாம் காய்ச்சி கொண்டு எடுத்துக்கொண்டு வைக்க என்ன செய்து வச்சு கிடக்கேன், கொஞ்சம் மாமியெல்லாம் தூவி கிடக்கு, ரித்திக்கின்ற வேறு போட்டு வச்சு கிடக்கு.
அது பொட்டு வச்சு கிடக்கு.
சரி, இப்போ நாங்கள் இந்த களியை வந்து ரெண்டு விதமாக குழைக்க போகிறோம் பெனங்காய் பணியாரத்துக்கு.
ஏன்?
அப்பாவுக்கு புரிம்பாவும் எங்களுக்கு புரிம்பாவும் நான் குழைச்சி காட்ட போகிறேன்.
ஆஹா.
என்ன மாதிரி செய்கிறேன்னு சொல்லி இப்படியே நீங்கள் செய்தீங்கன்னு சொன்னால் நல்லா சாஃப்டாகவும் நல்லாவும் வரும். எப்படியும் ஒரு கிழமைக்கு வச்சு சாப்பிடலாம். இந்த பலகாரம் வந்து ஒரு கிழமைக்கு நல்ல வடிவ ஆற விட்டு நீங்கள் வச்சீங்கன்னா ஒரு கிழமைக்கு இருக்கும்.
ம்.
சரியா?
ஓகே சரி, இப்போ வாங்க. உண்டை ஞாயிற்றுக்கிழமை பனங்க பணியாரம் சுடுறோடையே நானும் சாப்பிடலாம். இது வரைக்கும் சுடுறது நான் சாப்பிட்றேன்.
எல்லாரும் சாப்பிடலாம். அது என்னன்னு சொன்னா எப்ப அம்பிடுதோ அப்பதானே. இது நான் நேற்று சொல்லி விட்டு போகக்குள்ள பெனங்க எடுத்து கொண்டு வாங்கன்னு சொல்லி விட்டு எடுத்து வச்சது.
அப்போ
அது ஒரு நல்ல சந்தர்ப்பமா போட்டது.
ஆ.
என்ன
ம். அதான் இந்த இன்றைக்கு வடிவா சாப்பிடுவோம் இருக்கா. என்னென்ன பொருட்கள்?
ஜூஸோட போறாரு அறிஞ்சாங்க. ஞாயிற்றுக்கிழமையெல்லாம் இதுகள் வாங்கி கொடுக்கறது கூடுதல். நான் நர்சரிக்கும் போறானே, அப்ப இன்றைக்கு கடைக்கு போறாது கூடாதான், வாங்கி கொடுக்க கூடாதான், உண்டு தானே, சரி குடிக்கட்டும் விட்டு கிடக்கு.
ம். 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 சரி, இப்போ நாங்கள் பார்ப்போம் தேவையான பொருட்கள்.
ம்
நீங்கள் ஜூஸை குடிங்க. இன்றைக்கு நிறைய கட்டத்தை இருத்திக்கு வந்துட்டேன்.
ம் இருந்துதான் குழைக்கலாம் இதுக்கு. இது வந்து முதல் இந்த மாவு கீழே வைப்போம் மங்கண்டிய.
ம். ஏன் ரெண்டு மாவோ? சரி.
இது வந்து நான் அப்பாவுக்கு வந்து அரிசி மாவுலான் குழைக்க போகிறோம். உங்கண்ட தானோ. இது வந்து கடையில் வாங்கின அரிசிமா. நாங்கள் திரிக்கையில் அரிசி வாங்கி கடையில் வாங்கினோம்.
ம்.
அவ்வளோ சாஃப்டான ஒரு அரிசிமா. அரிசி மாவில் இன்றைக்கு தான் முதல் முதலாக செய்ய போகிறோம். என்ன மாதிரி வருமோ யாருக்கு தெரியும் என்ன.
ம். நல்லா தான் வரும்.
சரி, இவ்வளோ அரிசிமா போடுவோம். இதுக்கு ஒரு அளவான சீனி, கொஞ்சம் சீனி போடத்தான் வேணும் இதுக்கு.
ம்.
அம்மாண்ட என்னன்னு சொல்லு.
இந்த பனங்களிலே இனிப்புத்தன்மை இருக்கும். நாங்கள் இதுக்கு சீனி பெருசாக போட வேண்டாம். இந்த அப்பாவுக்கு இப்போ சீனி போட்டு கொடுக்குற குறைவெல்லாம் கட்டாயம் இதுக்கு ஒரு சொட்டு அப்பச்சோடா நீங்கள் சேர்த்தே ஆகணும்.
ம்.
அப்போ தான் அந்த பொங்கி ஒரு சாஃப்டான ஒரு தன்மை வரும். அதுக்காண்டி ஒரு சொட்டு
அண்ணல்
அப்பச்சோடா இந்த அளவு தேம் போட்டு இனி நாங்கள் இந்த பெனங்களியை அளவளவா விட்டு கரைக்கணும்.
இவ்வளோ பெனங்களையும் தேவைப்படுமோ?
மா போட்டு கேட்கண்டி ஒல்லியா
இல்லை இல்லை, இவ்வளோ தேவைப்படாது. இதுக்களவா முதல் விட்டு கரைப்போம். அரிசி மா சேர்ந்து இதுக்கே வந்துட்டு அப்படி.
அது கடவுள் விட்ட வழி.
சரி, பெனங்களி கூட்டிட்டேன்னா இப்போ இந்த அரிசி மா கூட போட்டு கொண்டிருக்கணும்.
தேவதண்டுக்கையா
ஓ, கடவுள் அந்த கைதான்.
உனக்கு இந்த கடவுள் எத்தனை கை?
டெண்டு
ரெண்டு கையே. நீங்க விடுங்க, புட்டு குலைக்கிற மாதிரி குலைக்கிறீங்க.
இல்லை இல்லை, சில நேரம் அடியில் நிற்கும்.
இந்த பெரிய வீடியோவை வரப்போகுது.
அப்போ ஒரு நாள் செல்ல போகுது.
அதுதான் இப்போ இந்த வீடியோ ஏறுறது கொஞ்சம் கஷ்டமா இருக்குது. விடிய காலமையெல்லாம் இனிமே ட்ரை பண்ணி பார்க்கணும். அதுவும் இந்த வீடியோ திண்டதேறான்னு நினைக்கிறேன்.
ஜோதி அப்படி புள்ள விட்டு
ஃபுல்லாக தான் ரைட். இதோட குழப்படும்
நல்லா இருக்கு. நிறுத்தி களி களி சாப்பிட போறீங்களா?
தேங்காய்
கனங்களி.
பெனங்களியா இது.
கனங்களியே இது எல்லாம் தெரியுது பிள்ளைங்க.
அவருக்கு எல்லாம் தெரியும். இந்த நல்ல வடிவா குழைச்சிட்டு இது வந்து அப்பா குழைக்கிறத வந்து நாங்கள் கொஞ்சம் தண்ணி தண்ணியாக தான் குழைச்சி வைக்கணும். ஏன்னா சீனி குறைவல்லோ.
என்னமா? ஆ
ஓ, சீனி கூடினதுன்னு சொன்னா கொஞ்சம் இறுக்கமா நாங்கள் கரைச்சி வச்சாலும் அது சீனி அப்படி ஊறி நாங்கள் சுடுற நேரத்துக்கு கணக்கா வரும். இது அப்படி இல்லையல்லோ, சீனி குறைவல்லோ. அப்ப இதுக்கு நாங்கள் கொஞ்சம் தண்ணி தண்ணியாக தான் கரைச்சி வைக்கணும்.
இங்க குழந்தை தவழுது.
ஒரு நாள் சமாளிக்கிறேன்டா சரியான கஷ்டம். இப்ப ரெண்டு பேரும் அவாவும் வளர்ந்த நாடு தான் கொஞ்சம் சிக்கல்.
உங்களுக்கு 11 மணி வரைக்கும் சந்தோஷம் தானே, அப்புறம் என்ன போய் சொல்றீங்க?
என்ன நர்சரிக்கோ? இல்ல, சந்தோஷப்பட்டு சொல்லி இல்லாதല്ലോ. நர்சரியில இப்ப விட்டாலும் இப்ப வீட்டுல வச்சிருந்தா பயம் இல்ல, அங்க விழுதுகளோ அடிபடுதுகளோன்ற ஒரு அந்த அது மட்டும் ஒரு வேலையும் செய்ய மனம் பெறா சில நேரம்.
நான் சும்மா சொன்னேன், நர்சரிக்கு விடுற பிள்ளைகள முதலாம் ஆண்டு ரெண்டாம் ஆண்டு மட்டும் ஒரு பயம் ஒன்று இருக்கும் தானே.
நான் எப்ப 11:20 ஆகுமாண்டு அப்படியே நேரத்தை பார்த்து பார்த்து 11:15 11:20 ஓடிடுவேன் டக்குன்னு. போய் அதுக்கால ஒரு எட்டி பார்த்தா நிக்கிறானுண்டா தான் ஒரு மனதுக்கு ஒரு நல்ல மாதிரி இருக்கும் பார்க்க.
சரியான அமைதியான பிள்ளைகளும் தானே. அப்ப கொஞ்சம் சரி அமைதியா நர்சரியில.
ஆனா நர்சரியில கொஞ்சம் அமைதிதான், பயம்
நீ என்னது நர்சரி போற? நீ ஏன் நர்சரி போற நீங்க?
பைக்கா போனேன்.
சாப்பிட்ற இல்லையே, கோவப்பட்டுட்டேன்.
நர்சரிக்கு ஏன் போகணும்னு கேட்டேன்.
சரி, இது இந்த பதத்துல கரைச்சி இப்படியே வச்சு விடுவோம். முதல் கொஞ்ச நேரம் ஒரு இது கடைசி ஒரு 20 நிமிஷம் பண்ணாலும் மாவை கரைச்சி நாங்கள் வைக்கணும். வச்சா தான் அது கொஞ்சம் பொறுமை நல்ல மாதிரி வரும். இந்த மாவின் பதம் சரியா? சரி, இந்த இது வந்து வெள்ளமா என்ன, இந்த மாவும் வந்து அதே ஸ்டெப் தான். மா அப்பச்சோடா போட்டாச்சு. அதே மாதிரி சீனி தேவையான அளவு சீனியும் போட்டு பெனங்களையும் விட்டு குழைச்சி இதையும் வச்சுட்டு நாங்கள் சுடுவோம்.
இது நாங்கள் எங்கண்ட அளவான சீனி போடுறோம்.
ஓ அளவு ஒரு ரொம்ப வந்துட்டு சீனிக்கு. இது இந்த புறவு நான் கொஞ்சம் வாயில வச்சு பார்த்து சீனி காணாட்டி போடுவோம். என்ன
ம் ம்
முதல் காணாத மாதிரி தான் இருக்கும், பிறகு அது நல்ல மாதிரி வந்துடும். அதெல்லாம் சுட்டு முடிச்சு சரியாவ அலையா கூடாமா உங்கண்ட தான் குளிக்க வேண்டி வந்துடும். இந்த மா அலைஞ்சா கஷ்டம். அதெல்லாம் இன்றைக்கு மழை வர போகுது. நாங்கள் மா குழைச்சி வச்சு ஒரு அரை மணி நேரத்துக்கு மேலேயே ஆயிட்டுது போல கிடக்கு. கொஞ்சம் நேரம் சென்றுட்டு தானே.
ம்
சரி, இப்போ நாங்கள் சட்டி நல்லா சூடாயிட்டுது, எண்ணெயை விடுவோம்.
நிறைய எண்ணெய் ஊற்றுறீங்களா? பார்த்து ஊற்றுங்க.
சட்டிக்குள்ளுக்க கொண்டு அந்த எண்ணெயை எடுத்தா எண்ணெய் தெரியாது, அப்படி அதுக்குள்ள வெள்ளாலும் போன் விழுந்திருந்தா. எண்ணெய் நல்ல வடிவாக கொதிச்சிட்டுது. கையையும் தண்ணியில நினைச்சாச்சு. தண்ணியில நினைச்சு நினைச்சு நீங்கள் போடக்குள்ள என்ன செய்யும்னு சொன்னால் கையில பெருசா ஒட்டாம ஒரு அளவா வரும். இது அந்த அரிசி மாவு பெனங்காய் பணியாரம்.
இது பாப்போம் பொறுமலா வருது உண்டு.
என்ன கையில அந்த சொர சொரப்பாவே வந்து கொண்டிருக்கு இந்த
மா என்ன இப்படி நாங்கள் சுடுறையில தானே அரிசி மாவுல.
ஓ குட்டியே
யாருங்க ரித்தி குட்டி?
எண்ணெய் மட்டம் வரைக்கும் போடலாமா வடிவா?
நான் நிறைய போடலாம்.
ஓ என்ன எல்லாம் போய் ஒண்டா சேர்ற மாதிரி கிடக்கு.
ம்
இது குழைக்குதோன்னு தெரியாது. அந்த அரிசி மாவு
அளவா நீங்கள் சுட்டுருக்கலாம் அரிசி மாவு.
குழைக்க கொஞ்சம் மாதிரி இல்லை இருந்தது மா போடக்கு பொரிஞ்சிட்டுது.
ம் அது மா பொறுமிட்டு அப்படி. ம் இடி முழங்குது. நிப்பாட்டுவோமே, எல்லாம் சுட்டு முடிய பார்ப்போம். என்ன கையில் வச்சிருக்க வெடிச்சா
இது எங்கேயோ தான் முழங்குது, பரவாயில்லை, அப்படி பாட்டி விடுவோம்.
ம் சூப்பராக வருது.
நான் உண்மையா மா கொஞ்சம் அப்படியே தொட அப்படியே சொர சொரப்பா ஒரு வித்தியாசமா கிடந்துச்சு.
ம்
நான் இதன் வேற அதாக்குமா நான் இது வரைக்கும் இந்த அரிசி மாவுல சுடையலை நாங்கள்.
ம் ம் இன்னைக்கு நான் ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ணி பார்க்குறேன்.
ஆனா கொஸ்டல்லி ஒரு நாள் ஒரு ஆள் கொண்டு வந்து அந்த சாப்பிடுனா அப்படி இருக்க முடியும் கல்லு மாதிரி கிடந்துச்சு. கேட்க சொல்லிச்சு நம்ம அரிசி மாவு அது உளுத்தம் மாவா மாடே என்ன தெரியாது.
உளுத்தம்மா சும்மா சொல்லு.
சி உண்மையாம இருக்கும். சில சனம் சத்தா சாப்பிடணும் மட்டும் தான் ஊருப்பட்ட ஆக்கள் செய்கிறது. நாங்கள் ஒரு ஆக்கள்லாம் ஒரு சுவை வேணும் எங்களுக்கு.
ம் இது எப்பயாலும் செய்கிற சாப்பாடு தானே.
அதுதான் இந்த நெடுகளும் நாங்கள் தந்ததும் இல்லை தானே.
ம்
மற்றது இந்த இந்த சீசனுக்கு தான் இதுகளை நாங்கள் செய்து சாப்பிடலாம்.
ம்.
இல்லையண்டா அது கிடைக்காது தானே. அப்புறம் என்ன கோப்பியோட காவல்.
ஓ.
சரி, இது வந்து உண்மையிலேயே கூப்பன் மாவுல செய்த பனங்காய் பணியாரம் மாதிரியே இருக்குது. இதை சாப்பிட்டு பார்த்துட்டு அடுத்த முறைக்கு நாங்கள் எங்கள் எல்லாருக்குமே சேர்த்து சில நேரம் அரிசி மாவுலேயே செய்தாலும் செய்ய வேண்டி வரும்.
ம். ஓ, நல்லா இருந்த செய்யலாம் தானே.
இந்த நல்லம் தானே.
ம்.
ம் திதிக்கு காரட்டும் தருவோம். அதே மாதிரி நாங்கள் இவிகளோட கொஞ்சம் கதைக்கணும் என்ன மக்களோட.
ஓ.
என்ன கதைக்க போறீங்க? நீங்க கதைக்க போறீங்களா நான் சொல்லட்டும்?
நீங்க சொல்லுங்க, உங்க வாயால சொல்லுங்க.
ஆ சரி, நான் ஓ அதை உண்டு, அதை அடுப்பு கொடுத்து கூடாது, அடுப்பு கொடுக்கணும் உண்டு.
நீங்களும் தான் அதை இணைஞ்சு செய்யறீங்க. ம். சரி, இந்த பனங்காய் பணியாரத்தை போட்டுட்டு பொரியிற கட்டத்துல நாங்கள் அதை கதைப்போமா?
ஆ ஓ சரி, உங்களோட ஒரு முக்கியமான கதை கதைக்குத்தான் உண்மையிலேயே இன்றைக்கு நான் வீடியோவுக்கு வந்தேன்.
ம்.
நான் அந்த கதையை இதில் கதைச்சு முடிப்போம் நினைக்கிறேன்னு. நான் கட்டாயம் பாருங்க, இதை முன்னுக்கும் போட்டு விடுங்க.
ம்.
அப்போ தான் நடுவில் வந்து மக்கள் இது ஒரு 5 நிமிஷம் கதையாக தான் இருக்கும்.
ஓ. ம்.
கட்டாயம் இதை பாருங்க. என்னென்னு சொன்னால் இப்போ எங்கண்ட குடும்ப நிலைமை ஓரளவுக்கு உங்களுக்கு தெரியும். நான் வீடியோ பார்த்து கொண்டிருக்கிறார்களுக்கு, வீடியோ பார்க்காத ஆட்களுக்கு என்னென்னு சொன்னால் இப்போ அப்பா வேலை இல்லை. அப்போ நாங்கள் வீட்டோட அம்மா வந்து பலகாரங்கள் செய்து விற்கிற ஒரு ஐடியால இருக்கிறா. என்ன அப்படி செய்து கொடுத்து கொண்டிருக்கிறா.
ம்.
இன்னும் நாங்கள் வெளியில சொல்லல, இந்த வீடியோலையோ என்னத்திலையோ நாங்கள் அதை தெரிவிக்கல. ஆனா முதலெல்லாம் ஒரு செய்து கொடுத்து எங்களுக்கு நல்ல வரவேற்பு நீங்கள் தந்த நீங்கள் நல்ல மாதிரி எல்லாம் இருந்தது. அதே மாதிரி இப்ப நாங்கள் தட்டை வடையும் வடகமும் ரெண்டும் தான் இப்ப நாங்கள் செய்து கொடுத்து கொண்டிருக்கிறோம்.
ம்.
நீங்களும் வந்து வடகமோ தட்டை வடையோ இப்போ வெளிநாட்டில் இருக்கிறார்களுக்கு எல்லாம் நீங்கள் பேக் பண்ணி கொடுக்க விரும்புவீங்க. அப்படின்னு சொன்னால் எங்களோட நீங்கள் தொடர்பு கொள்ளுங்கோ. அதுக்குரிய நம்பரை நாங்கள் இதில் போட்டு விடுறோம். என்ன இந்த
ம். ஆனா இன்னொரு விஷயம் வந்து நாங்களே நேரடியா வெளிநாட்டுக்கு பார்சல் அனுப்புறது வந்து கஷ்டம் எங்களுக்கு.
ஓ அப்படி நாங்கள் செய்கிற இல்லை. என்னென்னு சொன்னால் அப்படி முதலும் ஒரு ஆக்கள் கேட்டு எங்களுக்கு வந்து அது செய்கிறதுக்குரிய ஆக்களும் இல்லை, மற்றது நாங்கள் ஓடி திரிஞ்சு செய்கிற அளவுக்கு ஆக்களும் இல்லை, கொஞ்சம் அனுபவம் இல்லை என்று தான் சொல்லணும்.
ம். ஓ, அதுதான்.
நான் அந்த இதில் கொஞ்சம் சிக்கல். அப்போ நீங்கள் வந்து உறவினர்கள் இங்கே இருப்பீங்கள் தான்.
ம்.
அப்படியானாக்கள் தேவை என்று சொன்னால் எங்களோட தொடர்பு கொள்ளுங்கோ. அது எங்களுக்கும் ஒரு சப்போர்ட்டாக இருக்கும். என்ன எங்கண்ட வாழ்வாதாரத்துக்கும் அது ஒரு பெரிய ஒரு உதவியாக இருக்கும்.
ஓ. ம்.
இன்னும் வேறு வேறு பலகாரங்களும் நீங்களும் கேட்டீங்கன்னு சொன்னால் நாங்கள் செய்து தருவோம்.
ஓ.
இப்போதைக்கு நாங்கள் தட்டவடையும் வடகமும் செய்து கொடுத்து கொண்டிருக்கிறோம்.
வடகமும் செய்கிறோம்.
பைத்தம்பணியாரம், மரியதரம் என்ன கேட்டீங்களோ நாங்கள் அதை செய்து தரக்கூடிய செய்து தருவோம். ஏன்னு சொன்னால் எங்களுக்கு செய்ய தெரியும் ஓரளவுக்கு. அப்போ அந்த இதை நாங்கள் உங்கள்கிட்ட சொல்லிக்கொள்கிறோம். கட்டாயம் நீங்கள் எங்களோட தொடர்பு கொள்ளுங்க. தொடர்பு கொண்டு எங்களுக்கும் ஒரு சின்ன ஒரு என்னென்னு சொல்கிற சப்போர்ட்டை தாங்கும்.
சப்போர்ட் ஒன்று தரலாம்.
இந்த விஷயத்தில் நாங்கள் குடும்பமாக தான் இதை செய்ய போகிறோம்.
ம்.
உங்களோட ஆதரவு கட்டாயம் எங்களுக்கு தேவை என்று நாங்கள் சொல்கிறோம்.
ஓ, அதோட வந்து என்ன சொல்லுங்க, வெளிநாட்டுக்கு அனுப்புறதுக்கு மட்டும்தான் தான் இல்லை, இப்போ வீட்டில் இருக்கிறார்கள் கூட இப்போ வடகம் ஒரு 100 50 அப்படின்னு சொல்லி கேட்க அது பிள்ளைகளுக்கும் வந்து நல்லது தானே செய்து நீங்கள் கொடுக்க.
ஊர்க்காரரும் மற்றது வந்து ஒரு கல்யாண வீடுகள் ஃபங்க்ஷனுக்கெல்லாம் இப்போ வீட்டில் பலகாரம் செய்கிறது குறைவுன்னு இப்படி ஓர்டர் பண்ணித்தான் எடுக்கிறது.
ம். ம்.
அப்படியான தேவைகளுக்கு கூட நீங்கள் எங்களோட தொடர்பு கொள்ளலாம். தொடர்பு கொண்டால் நாங்கள் அதை செய்து தரக்கூடிய மாதிரி இருக்கும் உங்களுக்கு.
ம்.
இதைத்தான் நான் சொல்லணுமென்று இந்த வீடியோ ஆரம்பத்திலேயே சொல்லுவோம்ன்றது நான் சொன்னால் கொஞ்சம் வீடியோ பார்க்க இன்ட்ரெஸ்ட் இல்லாமல் உங்களுக்கு போயிடும்.
இன்ட்ரெஸ்ட் இல்லாமல் இருக்கும்.
அதால் நடுக்கட்டத்தில் வந்து சொல்லி கொண்டிருக்கிறேன். இதை கட்டாயம் பார்த்து உங்களுக்கு தெரிஞ்சாங்களுக்கும் தெரியப்படுத்துங்க.
அதோட செய்யக்க வந்து நாங்கள் அந்த செய்முறைகள் எல்லாம் நீட்டாக வீடியோவில் பதிவு விடுவோம். அப்போ உங்களுக்கு இன்னுமுமே நம்பிக்கை வந்து வரும். அது எங்கண்ட
சுத்தமாக செய்கிறோம்னு சொல்லி உங்களுக்கு நம்பிக்கை வரும். நீங்கள் வந்து பார்க்குறண்டாலும் பார்க்கலாம். இப்போ ஊருக்கு இருக்கிறார்கள் சில பேர் நெப்பிரம் இருக்கா வீட்டை வந்து பார்ப்போம்ட்டு, அப்படி என்றாலும் நீங்கள் பார்த்தும் ஆர்டர் செய்யலாம். அது உங்கள்ட விருப்பம்.
நீங்கள் எல்லாமே வந்து இப்போ மற்ற இடங்களோட ஒப்படைக்க வந்து உங்களுக்கு விலையெல்லாம் வந்து நாங்கள் இப்போ தானே ஆரம்பிக்கிறோம்.
ஓ,
அண்ட் வந்து வேலைக்கண்டாக்களை வச்சு செய்கிறீல்ல, குடும்பமாக செய்யக்க வந்து உங்களுக்கு சரியான ஒரு செலவில் வரும், சரியான ஒரு லாபத்தில் உங்களுக்கும் லாபம் எங்களுக்கும் லாபம்ன்ற மாதிரி வரும்.
நாங்கள்லாம் லாபம் வரும், லாபம் வரும், எல்லாருக்குமே லாபமாக தான் இருக்கும், சத்தாகவும் இருக்கும். இப்போ கடைகளில் வாங்குறதை விட வீட்டில் ஒரு ஆக்கட்டை நீங்கள் செய்து வாங்கினீங்கன்னு சொன்னால் அது உங்களுக்கு மனதுக்கு திருப்தியாகவும் இருக்கும். எங்களுக்கு நீங்கள் இந்த சப்போர்ட்டை செய்யுங்க, கட்டாயம் செய்தீங்கன்னு சொன்னால் பெரிய ஒரு உதவியாக இருக்கும். சரி,
அண்ட் வந்து நாங்கள் இதில் போடுற நம்பர் இருக்குது, இதில் நீங்கள் வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளலாம். ஐஎம்ஓ இருக்குது, நார்மல் கால்
ஐஎம்ஓ இருக்குது, வாட்ஸ்அப் இருக்குது, நார்மல் கால் பண்ணாலும் எந்த நேரமும் அது ஒன்றுலான் இருக்கும். நீங்கள் தொடர்பு கொண்டு எங்களோட கதைச்சு, அம்மாவோட கதைச்சு அதுக்குரிய விலைகளை கேட்டு நீங்கள் ஆர்டர் பண்ணி கொள்ளலாம்.
கதைச்சேன். விலையிலெல்லாம் ஓகே தான் இருக்கு. நாங்கள் எல்லாத்தையும் இதில் சொல்லல தானே.
ஸோ விலை சொல்லல, அதாவது அம்மாவோட நீங்கள் தனிப்பட்ட ரீதியில் கதைச்சு ஆர்டர் செய்து கொள்ளலாம்.
நீங்கள் அம்மாவோட கதைங்க. ம்
இதைத்தான் உங்களுக்கு சொல்லணும்னு நினைச்சினா சரி உதவி செய்யுங்க. இந்த விஷயத்தில் எங்களுக்கு ஒரு சின்ன சப்போர்ட் நீங்கள் செய்தீங்கன்னு சொன்னால் பெரிய ஒரு உதவியாக இருக்கு.
ம் சரி, அப்போ எங்கள் இந்த பனங்க பணியார வீடியோ பார்த்துருப்பீங்க. அதில் வந்து முக்கியமான விஷயங்களை நாங்கள் கடைசியாக தான் சொன்னாங்க. தொடர்ச்சியாக பார்க்குறீங்கன்னு சொன்னால் பார்த்துருப்பீங்க. உங்களோட சப்போர்ட்டை தாங்க. இந்த வீடியோ எப்படி இருந்தது?
இந்த வீடியோ கலகலப்பா எல்லா விதமாகவும் இருந்தது. சிரிப்பு, நகைச்சுவை, ஒரு வித பிஸ்னஸ் ஐடியா எல்லாமே இருந்தது. நல்லா தான் போச்சு.
நல்லா தான் எங்களுக்கு பார்க்க நல்லா இருந்தது, உங்களுக்கு நல்லா இருந்தால் உங்கள்கிட்ட கமெண்ட்ஸை சொல்லுங்கள். நாளை தினம் சந்திப்போம். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறும் நான் தாரகா மற்றும் நீங்கள்
சாமினி நாங்கள் ரித்தி.
பாய்.